இவ்வளவு சிரமம் இருக்கும்போது Aadhav Arjuna நேத்தைக்கு தனி விமானத்தில் டெல்லிக்கு போகிறாரு.
டெல்லிக்கு
அவருக்கு இந்த கமாண்டோ ஃபோர்ஸ் இது இருக்கா, பாதுகாப்பு இருக்கா? அப்படி இருக்கிறதா போனதாக பலரும் போட்டிருக்காங்க.
தனி
அந்த விமானத்தில் சென்றவர்களில் ரெண்டு பேரும் ஸ்பெஷல் கமாண்டோ. Aadhav Arjuna விளையாடத்தான் போயிருக்காரு. இந்த விளையாட்டை நடத்துவது பாஜகவா இல்லை இந்த விளையாட்டில் இவங்களா போய் சேர்றாங்களான்னு ரொம்ப தடாலடியாக வழக்கமாக பேசுகிற திரு சீமான் அவர்கள் இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி நடந்திருக்கு, நடக்காமல் பார்க்கறதுக்கு என்ன பண்ணணும் என்று ரொம்ப சோபராக தான் பேசுகிறேன். ஸோ இது எல்லாம் இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது திடீரென்று தான் சில விஷயங்கள் ஃப்ளோட் ஆகுது. ஒன்று, விஜய் வந்து குருமூர்த்தி அவர்களை பார்க்க போகிறார். இல்லை இல்லை விஜய் போகல, அவருடைய கட்சி நிர்வாகிகள் பார்க்க போகிறாங்க. இதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன், அதிமுக உடைவதற்கு முன்பாக சசிகலாவை, டிடிவி தினகரனை, ஓபிஎஸ்ஐ குருமூர்த்தி அவர்கள் சந்தித்தார் என்பது பின்னர் வெளிப்படையாக வந்தது, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. இந்த அரசாங்கம் ஒரு சதி என்கிற விஷயத்தை முன்வைக்கிறாங்க, பலரையும் வச்சு பேச வைக்கிறாங்க, ஸ்ப்ரே அடித்தாங்க, கத்தியால் அறுத்தாங்க, ஊசி போட்டாங்க.
கத்தி குத்துறாங்க, ஊசி போட்டாங்க.
இது எல்லாத்தையும் விட எங்கேயோ இறந்து போனவர்களை கொண்டு வந்து பிணங்களை இங்கே போட்டாங்க. ஒரு இளம் தலைவரை காப்பாற்றுவதற்காக, அதுவும் தன்னை கொள்கை எதிரியாக டிக்ளேர் பண்ணவரை காப்பாற்றுறதுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம்னு சொல்கிறது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா இன்னும் ஒன்று ரெண்டு நாட்களில் பூனைக்குட்டி தானாக வெளியே வரும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய தோழர் கனகராஜ் சார் தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இந்த கரூர் டிராஜடி அடுத்தடுத்த திருப்பங்கள் நாள்தோறும் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. அதிலும் குறிப்பாக இப்போ நமது பேசி இப்போ இன்டர்வியூ ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்னதாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்கள் வெளிப்படையாக பல காட்டமான சில சார்ஜஸை வந்து முன் வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சங் பரிவாரனுடைய இந்த செயல்பாடுகளினுடைய தூண்டுதலின் பேரில் தான் திரு விஜய் அவர்கள் தற்போது இயங்கிக் கொண்டிருப்பதாகவும், அண்ணா ஹசாரே போல இப்போது வந்து விஜய் வந்து தமிழ்நாட்டில் வந்து ஆயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி கடுமையான சார்ஜஸ் தான் அடுக்கடுக்கான பல விமர்சனங்களை வந்து முன் வச்சிருக்காரு. நீங்களும் அந்த பிரஸ் மீட்டை நீங்க பார்த்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். உங்களுடைய முதற்கட்ட பார்வை.
இல்லை, அதாவது இதில் ரெண்டு அம்சங்களை நீங்கள் கணக்கில் எடுக்கணும். இன்றைக்கி ஆர்எஸ்எஸ் ஆரம்பித்து நூறாவது ஆண்டு.
இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய கடந்த காலம், நிகழ்காலம் இதையெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணீங்கன்னா ஒரு விஷயத்துக்கு நீங்கள் வர முடியும். அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதை சொல்ல மாட்டாங்க, உண்மையான விஷயத்தை சொல்ல மாட்டாங்க. சின்ன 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 சின்னதாக வெவ்வேறு தியரிஸை பிளான் பண்ணுவாங்க. அது எல்லாத்தையும் ஒரு மெட்டா நேரட்டிவாக ஒரு இடத்துல கொண்டு வருவாங்க. அதே போல் அவங்க இந்திய அரசியலை அவங்க கையாளுகிற முறையை நீங்கள் பார்த்தீங்கன்னா சில கட்சிகளை அப்படியே விழுங்கிடுவாங்க. பெரிய கட்சியாக சின்ன கட்சியாங்கிறது பிரச்சனை இல்லை. சில தனி நபர்களை அப்படியே மொத்தமாக விழுங்குவாங்க. சில பேரோட சேர்ந்து அவங்கள காலி பண்ணுவாங்க. ஜூனியர் பார்ட்னராக சேர்ந்து காலி பண்ணுவாங்க. அவங்க எவ்வளவு நெருக்கமாக இருந்தாலும் அதை பற்றி கவலைப்பட மாட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா பாஜக ஆரம்பித்த பிறகு, ச ஜனசங்க காலத்தை விட்டுருங்க, பாஜக ஆரம்பித்த பிறகு அவங்களோட கூட்டணியில் இருந்த ஆரம்பம் தொட்டு இருந்த ரெண்டு கட்சிகள், சிரோன்மணி அகாலிதள், அதே போல் சிவசேனா.
ம்.
சிவசேனாவை அவங்க உடைச்சாங்க. சிரோன்மணி அகாலிதள் இவங்களோட சேர்ந்த பிறகு அவங்களால ஆட்சி பொறுப்புக்கு வர முடியல.
வர முடியல.
அஸ்ஸாம் கண பரிஷத் ஒரு மூன்று முறை அஸ்ஸாமினுடைய முதலமைச்சராக ஒரு ஸ்டூடெண்ட் லீடர் வந்தார். அஸ்ஸாம் கண பரிஷத் ஒரு ஜூனியர் பார்ட்னராக பாஜக இங்கே போச்சு. அதுக்கு பின்னால் அந்த பாஜக இங்கே இல்லை. அங்கே அஸ்ஸாம் கண பரிஷத் ஆட்சி பொறுப்புலையே அதுக்கு பின்னால் இல்லை. ரொம்ப ரொம்ப இந்த தடவை கூட ரெண்டு சீட்டோ என்னவோ கண்டஸ்ட் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். முத முத வெஸ்ட் பெங்காலில் அவங்க ஜெயித்த போது குர்கா நேஷனல் ஃப்ரண்ட் அதோட ஆதரவோடு தான் நின்னாங்க. ஜஸ்வந்த் சிங் அவர் மட்டும் டார்ஜிலிங்கில் நின்று எம்பியாக ஜெயிச்சு வந்தார்.
ம்.
எங்கன்னு உங்களுக்கு தெரியும். மாயாவதி தனியாக நின்று ஜெயிச்சு ஆட்சி பொறுப்புக்கு வந்தாங்க. பிறகு பாஜகவோட கூட்டணிக்கு போனாங்க. இங்கே இப்போ இங்கே இருக்காங்க.
அட்ரஸே இல்லாம போயிட்டாங்க.
மெஹபூபா முஃப்தி அவங்க எங்கே இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியும்.
பாஜக கூட்டணி வச்சாங்க.
அதே போல் நிதிஷ்குமார் ரொம்ப பெரிய பார்ட்னர், அவங்களை கீழே பாஜக இருந்தது, இப்போ சமமான பார்ட்னர் ஆக்கியிருக்காங்க என்பதை நம்ம பார்க்குறோம். தேவகவுடா கட்சி நீங்கள் பார்த்துங்க, சரத்குமார் சீட்டு கேட்க போனார், கட்சியில் சேர்த்துட்டாங்க. நீங்கள் வந்து அஸ்ஸாமில் இப்போ வந்து முதலமைச்சராக இருக்கவர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்தார் ஹேமந்த் பிஸ்வா சர்மா.
சுவேந்து அதிகாரி மேற்கு வங்காளத்தில் எதிர்கட்சி தலைவராக இருக்கவர், டிஎம்சியில் இருந்தவர், வழக்கு அது இதெல்லாம் போட்டாங்க, அங்கே போயிட்டாங்க. துணை முதலமைச்சராக இருக்கக்கூடிய அஜித் பவார் குற்றச்சாட்டினாங்க, அங்கே போயிட்டாங்க. எனவே அவங்கள பொறுத்தளவில் அவங்களுக்கு ஒரு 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 பெருமை என்று எதுவும் கிடையாது, பெருமை என்று எதுவும் கிடையாது. எனவே திருடி சேர்த்த சொத்து மாதிரி தலைவர்களை கபலீகரம் செய்து கொள்வது, கட்சிகளை கபலீகரம் செய்து கொள்வது என்பது அவர்களுடைய இயல்பான தன்மை. நான் தோழர் திருமா சொன்னது மாதிரியான விஷயத்துக்கு நான் நேரடியாக இப்போ போகிறதுக்கு என்கிட்ட கையில் இல்லை. ஆனால் ஒரு விஷயத்தை நான் எப்படி யோசிச்சு பார்க்குறேன்னா லாஜிக்கலாக தான், தர்க்க ரீதியாக. இருபத்தி ஏழாம் தேதி இரவு முதலமைச்சர் அங்கே போகிறார்.
ம்.
யாரோடவும் யாரையும் நான் குறை சொல்ல விரும்பலை, ஆணையம் அமைச்சிருக்கோம் வரட்டும்னு சொல்லி. அதுக்கு அடுத்ததாக எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இருபத்தி எட்டாம் தேதி போகிறாரு.
மறுநாள் காலையில. ம்.
ரொம்ப சோபராக சொல்கிறார், பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்தால் அதை நிவர்த்தி பண்ணணும், கொஞ்சம் போலீஸ் அதை பார்த்துருக்கணும், தலைவர் என்கிற முறையில் இவரும் பார்க்கணும். அது ஒரு ஜென்ரலான. அதே போல் நயினார் நாகேந்திரன் போகிறார், ரொம்ப சோபராக பேசுகிறார். ரொம்ப தடாலடியாக வழக்கமாக பேசுகிற திரு சீமான் அவர்கள் இந்த நாற்பத்தோரு பேர் உயிரிழப்பு இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி நடந்திருக்கு, நடக்காமல் பார்க்குறதுக்கு என்ன பண்ணணும் என்று ரொம்ப சோபராக தான் பேசுகிறார். ஸோ இது எல்லாம் இப்படியே போய்கிட்டு இருக்கும்போது திடீரென்று தான் சில விஷயங்கள் ஃப்ளோட் ஆகுது. ஒன்று, விஜய் வந்து குருமூர்த்தி அவர்களை பார்க்க போகிறார்.
ம்.
இல்லை இல்லை விஜய் போகல, அவருடைய கட்சி நிர்வாகிகள் பார்க்க போகிறாங்க.
ம்.
அதுக்கு பின்னால் வந்து குருமூர்த்தி அதை டினை பண்ணுறார். இதுக்கு முன்னால் உங்களுக்கு நான் உங்களுக்கு நினைவுபடுத்த விரும்புகிறேன், அதிமுக உடைவதற்கு முன்பாக சசிகலாவை, டிடிவி தினகரனை, ஓபிஎஸ்ஐ குருமூர்த்தி அவர்கள் சந்தித்தார் என்பது பின்னர் வெளிப்படையாக வந்தது, எல்லாரும் ஏற்றுக்கிட்டாங்க. ரைட். இப்போ அடுத்து என்னன்னா, அண்ணாமலை இப்போ தான் பேச ஆரம்பிக்கிறார். இதெல்லாம் முடிஞ்சு எல்லாரும் என்னன்னா விசாரணை வரட்டும் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அண்ணாமலை வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் மேலேயும் பியூரோக்ராட்ஸ் மேலேயும் கடுமையான விமர்சனங்களை வைக்கிறார்.
ஆமா, ஆமா, ஆமா.
வைத்த பிறகு எடப்பாடி பழனிசாமியோட விமர்சனம் என்பது ரொம்ப கடுமையாக மாறுது. இதுக்கிடையில ஒரு பத்திரிகையாளர் கோலாகல ஸ்ரீனிவாஸ், அவர் பத்திரிகையாளர்னு சொல்றதா எப்படி சொல்றதா, அவர் ஒரு
அ யூடியூபரா?
பிஜேபிக்காரர். அவரும் அதே போல்
ஆசீர்வாதம் ஆச்சாரியா.
ஆசீர்வாதமாச்சாரி ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு வேற வழியே இல்லை,
ரெண்டே வழிதான். ஒண்ணு கட்சியை கலைக்கணும், இல்லாட்டி பிஜேபி கூட கூட்டணி வரணும்.
கூட்டணிக்கு வரணும் அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா.
இந்த நிமிஷத்துக்கு பின்னால நிலைமைகள்ல மாற்றம் வருது. நிர்மலா சீதாராமன் வர்றாங்க, ஒரு எட்டு பேர் கொண்ட குழுவை அமைக்கிறாங்க, உடனே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்குறாங்க. அப்புறம் இந்த அரசாங்கம் ஒரு சதி என்கிற விஷயத்தை முன்வைக்கிறாங்க, பலரையும் வச்சு பேச வைக்கிறாங்க. ஸ்ப்ரே அடித்தாங்க, கத்தியால் அறுத்தாங்க, ஊசி போட்டாங்க.
கட்சி குத்துறாங்க, ஊசி போட்டாங்க.
இது எல்லாத்தையும் விட எங்கேயோ இறந்து போனவர்களை கொண்டு வந்து பிணங்களை இங்கே போட்டாங்கன்னு தாவேக்காவினுடைய வழக்கறிஞர் பேசும்போது பேசுகிறாரு. இது எல்லாம் நடக்குது. ஸோ நான் இது எல்லாம் வந்து ஒவ்வொன்றாக நடப்பதை பார்க்கிற ஒருத்தருக்கு நிச்சயமாக சம்திங் ஃபிஷி என்பது புரியும். இவ்வளவு சிரமம் இருக்கும்போது Aadhav Arjuna நேத்தைக்கு தனி விமானத்தில் டெல்லிக்கு போகிறாரு.
டெல்லிக்கு
அவருக்கு இந்த கமாண்டோ ஃபோர்ஸ் இது இருக்கா, பாதுகாப்பு இருக்கா? அப்படி இருக்கிறதா போனதாக பலரும் போட்டிருக்காங்க.
தனி.
அந்த விமானத்தில் சென்றவர்களில் ரெண்டு பேரும் ஸ்பெஷல் கமாண்டோ ஃபோர்ஸில் இருக்கிறவங்கன்னு சொல்கிறாங்க, அல்லது செக்யூரிட்டி கார்டாக போனவங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஓ! அவர் உடன் போனவங்க.
அதை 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 கன்ஃபார்ம் பண்ண வேண்டியிருக்கு, எனக்கு தெரியல.
ஓகே. Okay, okay, okay.
But இவர் இப்போ இங்கே போகிறார் விளையாட்டு பார்க்க.
Okay. ம்.
இங்கே ஒரு கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளராக இருக்கவர் தலைவருடைய கூட்டத்தில் இப்படி ஒரு வந்துட்ட பிறகு இப்படி போயிருக்க முடியுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இருக்குது.
ம். ம். ம்.
அப்போ இது இதே போல் பாஜக தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா, அதாவது அரவிந்த் கெஜ்ரிவாலை பிரச்சாரம் செய்ய விடாமல் தேர்தலுக்கு முன்னால் அரெஸ்ட் பண்ணவங்க, ஹேமந்த் சோரனை தேர்தலுக்கு முன்னால் அரெஸ்ட் பண்ணவங்க, இப்படியெல்லாம் செய்யக்கூடியவங்க ஒரு இளம் தலைவரை காப்பாற்றுவதற்காக, அதுவும் தன்னை கொள்கை எதிரியாக டிக்ளேர் பண்ணவரை காப்பாற்றுறதுக்காகத்தான் நாங்கள் இதெல்லாம் செய்கிறோம்னு சொல்கிறது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்த்தா இன்னும் ஒன்று ரெண்டு நாட்களில் பூனைக்குட்டி தானாக வெளியே வரும். அது வர வெயிட் பண்ணும்.
ஓ! சார், அதே போல இந்த எயிட் மெம்பர்ஸ் அந்த கமிட்டிய பத்தி நீங்க பேசியிருந்தீங்க. அவங்க அதுல இடம்பெற்றிருக்கக்கூடிய நபர்களும் பார்த்தோம் அப்படின்னா, கடந்த காலத்துல அவங்க பேசிய அந்த பேச்சுக்கள் ஒரு கான்ட்ரவர்ஷியல் ஃபிகர்ஸாகவே அவங்க இருந்திருக்கிறாங்க. அ இப்போ அவங்க சொல்றாங்க ரெண்டு உச்சநீதிமன்றத்தினுடைய கரண்ட் நீதியரசர்களுடைய விசாரணை நிச்சயமா தேவை. இதுல பெரிய மர்மம் இருக்கு. இதுல விசாரிக்கணும் அப்படின்ற மாதிரி அ சொல்றது. இவ் இவங்களுடைய இந்த இந்த கட்சி பாஜக கட்சி நியமிச்சிருக்கக்கூடிய இந்த குழுவை பத்தி எப்படி பார்க்குறீங்க?
இல்லை இல்லை அதாவது நான் என்ன சொல்கிறேன், இந்த மாதிரி குழுக்கள் போகுது, பகிரங்கமாக வெளிப்படையாக சொல்கிறாங்க. ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் நீங்கள் பார்த்தீங்க, மைக்கேல்பட்டியில் அந்த பெண்ணு, அது வந்து மதமாற்றத்தின் காரணம், லாவண்யா மதமாற்றத்துக்கு நிர்பந்தித்ததன் காரணமாக தற்கொலை செய்து கொண்டார்.
ம். ஆமா. லாவண்யா.
அதுதான் அண்ணாமலை பெரிய இடம் உட்பட மூத்திரச்சந்தில் உட்பட தனியாக நின்று புலம்பிக்கிட்டே இருந்தது. தமிழ்நாடே ஐயோ அது அப்படி பெரிய விஷயம் அப்படின்னு. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக நடந்தது. அவர் பேர் என்ன, ஜஸ்டிஸ் ஜிஆர் சாமிநாதன்ற போது அவர் வந்து பொதுவாக இந்த மாதிரியான நேரங்கள்ல எல்லாம் யார்கிட்டையும் கேள்வி கேட்க மாட்டார். கேள்வி கேட்பாங்க. என்ன கேட்பாங்க? போலீஸ் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, கவர்மெண்ட் என்ன நினைக்கிறீங்க அப்படின்லாம் சிபிஐகிட்ட கேட்பாங்க என்ன. ஆனால் இது எதுவும் இல்லாமல் அவசர அவசரமாக அந்த வழக்கு மாற்றப்பட்டது. ஓகே, இது விடுங்க. அடுத்து அவங்க ஒரு டீமை அனுப்புகிறாங்க. தேசிய பெண்கள் ஆணையம் அது இது இதுல இருந்தெல்லாம் எல்லா டீமும் சேர்ந்து வர்றாங்க, விசாரிச்சாங்க. அந்த அறிக்கை என்னாச்சு?
ம்.
இப்போ சிபிஐ சொல்லிருச்சு என்ன, இல்லை மதமாற்ற நிர்பந்தம் என்பது இல்லைன்னு கிளீன் சிட் கொடுத்துருச்சு.
ம். ம். ம்.
இப்போ அண்ணாமலை என்ன செஞ்சுருக்கணும்? மன்னிப்பு கேட்டிருக்கணும். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நான் தவறாக சொல்லிட்டேன்னு மன்னிப்பு கேட்டிருக்கணும். பாஜக தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட மண்டிட்டு மன்னிப்பு கேட்டிருக்கணும். அதெல்லாம் அவங்களுக்கு கிடையவே கிடையாது. அதனால அவங்க சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அந்த அறிக்கை என்னாச்சு?
ம். ம்.
எனவே அரசியலாக பயன்படுத்துவதற்குத்தான் அவங்க யோசிப்பாங்களே தவிர அது உண்மை கண்டறியும் குழு அல்ல, சதிகளை பிளான் செய்கிற குழு அது. அதில் அனுராக் தாக்கூர் மாதிரியான ஆட்களை நீங்கள் அந்த இதில் என்ன போடுறீங்க? ஒரு உள்துறை அமைச்சராக இருக்கும்போது கோழி மாறம்னு பேசினாரு, ராமனின் பிள்ளைகள் தான் இங்கே இருக்கணும்னு சொன்னபோது அதை நியாயப்படுத்தி பேசினாரு, நீதிமன்றத்தால் கண்டிக்கப்பட்ட ஆள். தேஜஸ்வி சூர்யா அப்படிப்பட்ட ஆள். ஹேமா மாலினி மகாமகம் பிரச்சனையின் போது என்ன பேசினார்? ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு குழு வருது, அதுக்கு என்ன நம்பகத்தன்மை? எனவே அது உண்மை கண்டறியும் குழு அல்ல. மக்கள் மனதில் சில சதி என்கிற விஷயத்தை பிளான் பண்றதுக்காக, அவங்களுடைய மனதில் கொண்டு வந்து நிறுத்துறதுக்காக வந்த குழு என்பதற்கு மேலே இல்லை.
ஓ!
எங்க நாங்கள் நெல்லையில் தவிச்ச போது நீங்கள் வந்தீங்களா? தூத்துக்குடியில் தவிச்ச போது வந்தீங்களா? இல்லை நாங்கள் வந்து சென்னையில் தவிச்ச போது நீங்கள் வந்தீங்களா? வெள்ளத்தால் தவித்த போது வந்தீங்களா?
அது இன்னும் சொல்லப்போனா
ஒரு அரசு செய்ய வேண்டிய வேலைகளையே செய்வதற்கு ஆட்களை அனுப்பாதவர்கள் இந்த விஷயத்தில் இப்படி இருக்காங்கன்னா அதனுடைய பொருள் வந்து இவங்க ஒரு சதியை திட்டமிட்டு அதை கொண்டு வர்றதுக்காக பண்றாங்க என்பதற்கு மேல் அவங்கள ஒன்றும் சொல்ல
ம். ம்ஹ்ம். இப்போ ஆதவனுடைய இந்த டெல்லி விஷயம் சம்பந்தமா நீங்க விஷயங்கள் சொன்னீங்க. அதுல அவர் வேற பர்பஸ்க்காக தான் சென்றிருக்கிறாரு. வழக்கறிஞர்களை பார்க்க சென்றிருக்கிறாரு. அதே போல அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேன், அவர் ஒரு ஸ்போர்ட்ஸ்மேனு, அதுல சில அவர் பொறுப்புகள்ல இருக்கிறாரு. அது சம்பந்தமா தான் போயிருக்கிறாரு. நீங்க உடனே வந்து அவர் வந்து பாஜகவினுடைய சம்பந்தப்பட்ட நபர்களை தான் பார்க்க போயிருக்கிறாரு. அதே போல நீங்க சொல்றதெல்லாம் வந்து அவர் மீது ஒரு அவதூறு வீசுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்களே, இது எப்படி பாக்குறது?
இல்லை. நான் அப்படி அவர் பாஜகவை தான் பார்க்க போறாருன்னா பொது வெளியில் வைக்கப்படுது.
இல்ல, தகவல்கள் பொது வெளியில அப்படிதான் வைக்கப்படுது.
வரட்டும், ரெண்டு நாள் இருக்கு.
ம்.
ரொம்ப ரொம்பலாம் நம்ம கஷ்டப்பட வேண்டியதில்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி அவங்க பார்ட்டி ஆஃபீஸு தான் பார்க்க போனார்.
ம். மூணு கார் மாதிரி அமைச்சர் செங்கோட்டையன் அந்த கோவிலுக்கு இது போனார்.
ஆமாம், இவர் எங்கே போனார்? செங்கோட்டையன் எதுக்கு போனார்? போனார், அங்கே தானே போனார்.
ஆமா. ஆமா, ஆமா.
அப்புறம் எங்கே போய் நின்னார்?
அமித்ஷா வீட்டில்.
எப்படி பாதை தெரியாமல் ஸ்ட்ரைட்டாக அங்கே போய் நிற்கிது. எனவே பிரச்சனை என்னென்னா, இன்னும் ரெண்டு நாள் ஆனால் தெரிஞ்சிட போகுது.
ம்
கோயிலுக்கு தான், ஹரித்துவாருக்கு தான் நான் போகிறேன், நான் வேற எங்கேயும் போகலை டிக்ளேர் பண்ணிட்டு போனவர் ஏன் அங்கே போகணுங்கிறதுக்கு காரணம் சொல்ல.
டிக்ளேர் பண்ணிட்டு போனார்.
பார்ட்டி ஆஃபீஸை தான் பார்க்க போகிறேன்னு சொன்னவர், இல்லை இல்லை நான் பட்டியல் கொடுக்க போனேன், தமிழ்நாட்டினுடைய நலன் சார்ந்த விஷயங்களை கோரிக்கையாக பட்டியல் கொடுக்க போகிறேன்னு சொன்னார்.
நலன் சார்.
Aadhav Arjuna விளையாடத்தான் போயிருக்காரு. இந்த விளையாட்டை நடத்துவது பாஜகவா இல்லை இந்த விளையாட்டில் இவங்களா போய் சேர்றாங்களாங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
ம். ஓ.
நான் இப்போ ஏசியமாக சொல்றதுக்கு நான் ஆளு கிடையாது.
ம்.
ஆனால் இதெல்லாம் இப்படி நடந்திருக்குங்கிறதையும் கவனத்தில் வச்சுக்கிட்டு தான் நீங்கள் பேசணும்.
மத்திய அரசு பாஜக இதில் என்ன கேம் ரோ ரோல் ப்ளே பண்ணுது, இது மாதிரியான பல கோணத்தில் உங்களுடைய பார்வையை தெளிவாக எங்கள் நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றி.